உங்கள் பாடுகள் நிமித்தம் பெருமை பாராட்டாத இருங்கள். சிலருக்கு சுய பரிதாபம் ரொம்ப ஜாஸ்தி. அவனுடைய சாட்சியை சொல்றேன்ட்டு அவன் பட்ட கஷ்டத்தை அப்படியே எப்படின்னு செய்வான். சிலர் உண்மையை சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம், எப்படி இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு. சிலதுக்கு அந்த தாழ்மையில் ஒரு பெருமை இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு குப்பை, நான் ஒரு குண்டுமணி, நான் ஒன்றுமே இல்லாத இருந்த காலகட்டத்திலே அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், எதை செய்தாலும் உண்மையாய் செய்யுங்கள். இருதயத்துக்குள்ள பெருமை இருக்கக்கூடாது. படிப்பு பெருமையோ எந்த பெருமையோ இருக்கக்கூடாது. இது ஒரு விதமான சிங்கம், கடிச்சு குதறி ஜீவன் போயிடும், ஸ்பிரிச்சுவல் லைஃபே அடி வாங்கிரும். பெருமையாக பேசினவன் வாழ்க்கையில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. கர்த்தர் விடவே மாட்டார். உலகத்தானுக்கும் அதான் நியதி. என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா அவனை கர்த்தர் ஏதோ பண்ண போறாருன்னு அர்த்தம். நான் சொல்லுவேன், யாருமே என்னை எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னான்னா அவனை கர்த்தர் என்ன செய்ய போறாரு? ஏதோ செய்ய போறாருன்னு அர்த்தம்.